அடுத்து வரக்கூடிய ஐந்து முதல் ஆறு நாட்களுக்கு இரவு நேரங்கள்ல பரவலாக நமக்கு தமிழ்நாட்டுல மழை பொழிவு அதிகரிக்க போது. காலை முதல் பகல் வரை நமக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் மாலை நான்கு மணிக்கு பிறகு படிப்படியாக தமிழ்நாட்டுல கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பு அதிகரிக்க தொடங்கி இரவு நேரங்கள், குறிப்பாக இரவு எட்டு மணி ஒன்பது மணி பிறகுலாம் நல்ல ஒரு மழை பொழிவை நம்ம பார்க்க தான் போகிறோம். கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், உள் மற்றும் தென் மாவட்டங்கள் என பல்வேறு பகுதிகளில் இந்த மழை பொழிவு நிச்சயமாக காத்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆகவே எல்லா நாட்களுமே கனமழை வருமா அப்படின்னா கண்டிப்பாக எல்லா நாட்களும் கனமழை வரும். ஆனால் அது குறிப்பிட்டு சில மணி நேரங்கள் மட்டும்தான். நாள் முழுவதும் கனமழை இல்லாமல் ஒரு அரை மணி நேரத்திலிருந்து நாற்பத்தைந்து நிமிடம் வரைக்கும் இந்த பரவலான மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயம் இருக்கும். அதி கனமழை தமிழ்நாட்டில் தற்போதைக்கு கிடையாது. ஏன்னா நீலகிரியில அதி கனமழை வருமா, இல்லை சென்னைக்கு அதி கனமழை வருமான்னு சொல்லி நிறைய பேர் உங்க மாவட்டத்தின் பேரை போட்டு நீங்க தெரியப்படுத்துறீங்க. கனமழை அப்படிங்கிறது மேற்கு தொடர்ச்சியில நூறு சதவீதம் இருக்கு, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா அதி கனமழைங்கிறது தற்போதைக்கு கிடையாது. மேற்கு தொடர்ச்சியிலும் கிடையாது, மற்ற மாவட்டங்களிலும் கிடையாது. அதி கனமழை தற்போதைக்கு தமிழ்நாட்டுல வாய்ப்பு இல்லை. மிக கனமழையும் கிடையாது. மேற்கு தொடர்ச்சியில கனமழை, மற்ற மாவட்டங்கள்ல மிதமான மழை மட்டும்தான் தற்போதைய வானிலை நிலவரப்படி நம்ம பார்க்க முடியும். அடுத்து வரப்போகிற நாட்களுக்கு சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டமும் அவ்வப்போது மிதமானதிலிருந்து கனமழையும் பதிவாகக்கூடும். ஆகவே எல்லா நாட்களும் இடைவிடாத மழை பொழிவு அப்படிங்கிறது இரவு நேரத்துல பதிவாக போது மறுபடியும் நமக்கு அந்த மழை பொழிவுனுடைய தீவிரத்தையும் நம்ம பார்க்க தான் போகிறோம். தொடர்ந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உள் மாவட்டத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள் இந்த பகுதிகள் முழுவதுமாக, அதே போல கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் அநேக இடங்கள்ல பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் இரவு நேரத்துல எதிர்பார்க்கலாம். ஏன்னா காலையிலிருந்து பகல் வரைக்கும் சில இடங்கள்ல லேசான வெயில் வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்திருந்தீங்க. சில மாவட்டத்துல வெயில் நல்லாவே எங்களுக்கு பதிவாகிட்டு இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. நிச்சயமாக காலை முதல் பகல் வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு வானிலை இருந்தாலும் இரவு நேரங்கள்ல பரவலாக நமக்கு மழை பொழிவும் அதிகரிக்க ஆரம்பிச்சிரும். ஏற்கனவே கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் பகுதியான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. இப்போ உதாரணமாக கடலூர் மாவட்டம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வேப்பூர், விருத்தாச்சலத்துல நல்ல மழை கிடைச்சிருக்கு. ஆனா பண்ருட்டி, நெய்வேலி, வடலூர் மற்றும் கடலூருடைய நகர பகுதிகளை எடுத்து பார்க்கும்போது நமக்கு குறைவான மழை பொழிவு, மழை இல்லாத சூழ்நிலை காணப்பட்டிருக்கு. அதே போல தஞ்சாவூர் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா அங்கேயும் சில பகுதிகள், தஞ்சாவூர் மாவட்டத்துல குறிப்பிட்டு சில பகுதிகளில் மட்டும் மழை பதிவாகி சில இடங்களில் லேசான மழை மட்டுமே பெய்திருக்கிறது. திருவாரூர் மாவட்டத்திலும் அதே போலதான். மாவட்டத்துல ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மட்டும் கனமழை தீவிரமாகி மற்ற இடங்கள்ல மழை பெய்யாமல் போகிறத நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையெல்லாம் வரக்கூடிய நாட்கள்ல முடிவுக்கு வரும். இனி மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பொழிவுகள் இரவு நேரத்திலையும் எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்களிலும் கனமழை எச்சரிக்கை இருக்கு. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மிதமானது முதல் கனமழையானது இனி வரும் நாட்களில் தீவிரமடையும். சற்று எச்சரிக்கையாக இருங்க. இன்றைக்கும் மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டுல அதிகமாகவே இருக்கு நண்பர்களே.